சொற்சோதனை, Verbal test. சொற்சோதனை நுண்ணறிவை அளந்தறிய முதல் முதலில் அமைக்கப்பட்ட சோதனை. முதன் முதல்ல எந்த சோதனை அமைச்சாங்க அப்படின்னா வெர்பல் டெஸ்ட்டு தான் அமைத்தார்கள். வெர்பலா, நான் வெர்பலா, ஆர் ஏ அண்ட் பி, டியில் வந்து நன் ஆஃப் this அப்படின்னு கேட்கும்போது வெர்பல் டெஸ்ட்டு தான் முதன் முதல்ல நுண்ணறிவை அளவிட பயன்படுத்தப்பட்ட சோதனையாக பார்க்குறோம். இதில் பல உருப்படிகள் அல்லது புதிர்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். அப்போ உருப்படிகள் பலன்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட 30 உருப்படிகள் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். 30 ஐட்டம்ஸ் அப்படின்னு படிச்சிருக்கோம். 30 உருப்படிகள். இந்த உருப்படிகளில் இவற்றை படித்து புரிந்து கொண்டு விடையளிக்கவோ அல்லது புதிரை தீர்க்கவோ வேண்டும். இத்தகைய சோதனையை நம்ம paper pencil test, paper pencil சோதனை அல்லது தாள் எழுதுகோல் சோதனை. சில சமயங்களில் எழுதுகோல் தமிழ் படுத்தப்படும் போது தாள் எழுதுகோல் சோதனை என்று தமிழ்படுத்தலாம். பேப்பர் பென்சில் டெஸ்ட் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ ஆசிரியர்களே, இந்த இடம் வினா கேட்கலாம். அதற்கடுத்ததாக சொற்சோதனையினுடைய குறைகள் என்ன? ஏற்கனவே நம்ம verbal test, நான் வெர்பல் டெஸ்ட்டு அப்படின்னு எடுக்கப்படும் போது இண்டிவிஜுவலில் தனிநபருக்கான சோதனையினுடைய குறைகள் என்னன்னு பார்த்துருக்குறோம். அதே மாதிரி இப்போ குழு சோதனையில் சொற்சோதனைக்கு உண்டான குறைகள் பாருங்க. இவற்றில் வரும் கேள்விகளை தவறாக புரிந்து கொண்டு சில மாணவர்கள் திறன் இருந்தும் தவறான விடை குறிப்பை குறிப்பிட வாய்ப்புண்டு. இவங்கள தான் நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா அண்டர் அச்சீவர் அப்படின்னு சொல்கிறோம் சார். அண்டர் அச்சீவர். இந்த அண்டர் அச்சீவரை நம்ம புரிஞ்சுக்கணும்னா சில சமயங்களில் உங்களுக்கு கூட தோணும், சார் நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் படிச்சுட்டே இருந்தோம், ரொம்ப டல்லாக இருப்பான் அந்த பையன், அதுக்கப்புறம் காலேஜ் படித்தோம், அங்கேயும் டல்லாக தான் இருந்தான், ஆனால் அவன் கவர்மெண்ட் வேலை வாங்கிட்டான், அது எப்படின்னு தான் தெரியல அப்படின்னு சில பேருக்கு டவுட் இருக்கும். அவங்க யார் சார்னா அவங்க தான் சார் அண்டர் அச்சீவர். பெரும்பாலும் அதிகபட்சமான மதிப்பெண் எடுப்பதற்கான முயற்சிகள் வந்து செய்ய மாட்டாங்க. பாஸ் ஆகிறதுக்கு உண்டான மார்க் மட்டும் எழுதிட்டு எழுதிட்டு பாஸ் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் போட்டித் தேர்வுன்னு வந்தால் அதில் வந்து முதன்மையான ஒரு வெற்றியை பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்க யூஸ்வலாக கிஃப்டடு, மீத்திறன் மிக்கவர்கள் தான். ஆனால் இங்கே என்னன்னாக்கா சில சமயங்களில் திறன் இருந்தும் செயல்படுத்தாமல் இருப்பாங்க. அடுத்து மொழியறிவு குறைந்து காணப்படுவதற்கு, மொழியறிவு அற்ற சிறு குழந்தைகளுக்கு அல்லது நாகரிகமற்ற என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு, அதுக்கடுத்தது கண் பார்வை அற்றோருக்கு இவ்வகை சோதனை வந்து பயன்படலை அப்படின்றாங்க. ஏன்னா இது மொழி சோதனையில் பயன்படலை. இக்குறைபாடு நீக்கவே நுண்ணறிவு செயற் சோதனை வந்தது. நுண்ணறிவு செயற் சோதனை வந்தன.